உடலில் ஏற்படுகின்ற அதிகமான சோர்வுக்கு காரணம் முதல்ல ஊட்டச்சத்து குறைபாடு. உடல் அதுடைய திறன்பட செயல்பட அதற்கு தேவையான சத்துக்களை முழுமையாக நம்ம உணவிலிருந்து உடல் பெறுகிறதா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இன்றைக்கு நம்மில் நிறைய பேர், குறிப்பாக குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்லும் போது அல்லது நிறைய குழந்தைகள் இன்றைக்கு கல்லூரிக்கு செல்லும் போது உணவை தவிர்க்கக்கூடிய அல்லது அவர்களுடைய உடலுக்கு ஏற்றாற்போல சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்மால் கொடுக்க முடிகிறதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். இந்த கேள்விக்குறியுடைய அடிப்படையில் நம்முடைய உணவு முறையும் இருந்தது அப்படின்னா அப்போ நிச்சயமாக உடல் சோர்வும் உள்ளச்சோர்வும் தவிர்க்க முடியாமல் இருக்கிறத பார்க்கணும். இரண்டாவது, நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே நல்ல சத்துள்ள உணவாக தான் சார் இருக்குது அப்படின்னா அந்த சத்துக்கள் உடலில் கிரகிக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இரண்டாவது நாம் கேட்க வேண்டிய கேள்வி. அந்த உணவு உடலுக்குள் கிரகிக்கப்படுவது முழுமையாக சரியாக நடக்கவில்லை என்றால் மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய சில சிரமங்களும் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்களும் நம்ம உடம்புல இருக்கும்போது நாம் சாப்பிடுவது முழுக்க முழுக்க 100% சத்தாக அளிக்கக்கூடிய உணவுகளோ மருந்துகளோ இருந்தால் கூட அதை நம்மால் முழுமையாக உடல் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வருவதை பார்க்கிறோம். இது ஒரு காரணமா அப்படிங்கிற ஒரு அலசல் நிச்சயமாக தேவை. மூன்றாவது, நல்ல உணவு சாப்பிட்றோம், உடம்புக்குள்ளேயும் அது நல்லா தான் சேருது, ஆனால் உடலுடைய சோர்வை ஏன் அதிகமாக்குகிறது அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள் ஒவ்வொன்றுமே உடலுடைய திசுக்களுக்கு தேவையான சக்தியை அளித்து அந்த சக்தியை நிர்வாகம் செய்து எப்பொழுதெல்லாம் சத்து கூடுதலாக தேவையோ அப்போ கொடுக்கறதும், எப்பொழுதெல்லாம் அளவு குறைவாக தேவையோ அப்போது அந்த அளவை குறைத்து கொள்வதும் ஒரு இயற்கை நிகழ்வுன்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு தைராய்டு சுரப்பியுடைய செயல்பாடு, கணையத்துடைய செயல்பாடு, அட்ரினலின் சுரப்பியுடைய செயல்பாடு, பிட்யூட்ரி சுரப்பியுடைய செயல்பாடு, இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான குறிப்பிட்ட திசுக்களுக்கு தேவையான சக்தியை பகிர்ந்து அளிப்பதிலேயும் அதோடைய இயக்கத்தை கண்காணிப்பதிலேயும் இருக்கிறத பார்க்குறோம். இந்த கண்காணிப்பும் இந்த சக்தியை பகிர்ந்து அளிக்கக்கூடிய நிலையும் மாறும்போது மிகப்பெரிய அளவில் நம்ம உடலுக்கு தேவையான சத்து குறைபாடு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஹைப்போதைராய்டிசம் சொல்லக்கூடிய தைராய்டு சுரப்பி குறைபாடு நோய் இருக்கக்கூடிய அனைவருக்குமே உடல் அசதிங்கிறது தவிர்க்க முடியாத சிரமமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு நம்முடைய உடல் எடை. ஒரு மனிதனுடைய உடல் எடை 60 கிலோ தான் இருக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது கூடுதலாக ஒரு 5 கிலோ எடை வரும்போது அது சிரமம் அல்ல. ஆனால் 80 கிலோ எடை ஏற்படும் போது உடலுடைய இயக்கமும் உடலுக்கு தேவையான சத்துகளும் ஒருபுறம் இருக்க, உடலுடைய எடை அதிகமாகும் போது அதுவே நமக்கு உடல் சோர்வை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அதே போல உடல் எடை ரொம்ப குறைந்து போயிருப்பது, வழக்கமாக ஒரு வேலையை செய்வதற்கு நமக்கு 60 கிலோ எடை தேவை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது அந்த 60 கிலோ எடை தேவை அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் மாற்றி நம்முடைய உடல் வெறும் 40 கிலோ எடையில் தான் இருக்குது அப்படின்னா நம்மால் இயங்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. உடல் சோர்வு அதிகமாகத்தான் இருக்கும்.
உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறுவது ரொம்ப அவசியம். ஆனால் அந்த கழிவுகளோடு உடலில் இருக்கக்கூடிய சத்துக்களும் வெளியேறும்போது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ங்கிற நோயும், அதே போல் அல்புமினூரியான்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து சிறுநீரில் கலந்து வெளியேறக்கூடிய நோயும், மூலம் மூலமாக நம்முடைய ரத்தம் உடலிலிருந்து வெளியேறக்கூடிய சிரமங்களும் இன்றைக்கு உடல் சோர்வை மிகப்பெரிய அளவில் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். மாதவிலக்கு ஒரு இயற்கை நிகழ்வு தான். ஆனால் அந்த மாதவிலக்கில் வெளியேற வேண்டிய கழிவுகளோடு நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சத்துக்களும் இரத்தங்களும் கூட நம்ம உடலை விட்டு வெளியேறும் போது அதுவும் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்முடைய உடல்ல என்ன காரணத்தால் இந்த சிரமங்கள் வருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதுங்கிறது சாத்தியமான ஒரு விஷயம்தான். உடல் சோர்வினால் ஏற்படுகின்ற சிரமங்கள்ல முதல் சிரமம் நம்மால் இயங்க முடியாதது. காலை எழுந்து கொள்ள முடியவில்லை, நேரத்திற்கு அலுவலகம் செல்ல முடியவதில்லை. உடல் சோர்வின் காரணமாக என்னுடைய எந்த இயக்கமுமே கூட நின்று போயிருக்கிறது. எதை செய்தாலுமே எனக்கு சிரமங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. எதை செய்தாலுமே எனக்கு மனதில் திருப்தியற்ற சூழல் இருக்கிறது. ஒரு வேலையை எடுக்கும்போது அந்த வேலையை முடிக்க முடியாமல் நான் சிரமப்படுகிறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு உடல் சோர்வினால் நமக்கு உடல் சோர்வு நமக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிற முதல் அறிகுறி. நம்ம குழந்தைங்க கூட படிக்கலை அப்படின்னு குழந்தைங்க கிட்ட நிறைய சண்டை போடுவோம், தண்டனைகள்லாம் கொடுப்போம். ஆனால் நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அந்த குழந்தைங்க உடல் சோர்வு நோயினால் பாதிக்கப்பட்டு அதனால் அந்த குழந்தைகளுடைய இயக்கம் தடைபட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த இயக்க தடைக்கு காரணமான உடல் சோர்வை மாற்றக்கூடிய முயற்சிகள் நம்ம எது செய்தாலுமே குழந்தைகள் மீண்டும் சுறுசுறுப்பாகி படிப்புல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது, உடல் சோர்வு கடுமையான எரிச்சலான மனநிலையையும் தலைவலியையும் உண்டாக்குவதை பார்க்க முடியும். இன்றைக்கு எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, அல்லது எப்பவுமே தலைவலி சார்ந்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம்னா தலைவலிக்கான மருந்தும் எப்பொழுதுமே சண்டை போட்டு இருக்கக்கூடிய குணத்திற்காக மனதிற்கான மருந்தும் நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இது உண்மையிலேயே உடல் சோர்வு நோயோட ஒரு வெளிப்பாடாக இருக்கான்னு பார்த்து அந்த வெளிப்பாடை மாற்றுவதற்கான முயற்சிகளை நம்ம செஞ்சாலே உடல் சோர்வு மிகப்பெரிய அளவில் நீங்கி போய் விடுவதையும் தலைவலியும் அதனால் ஏற்படுகின்ற எரிச்சலான மனநிலையும் மாறுவதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது, அடிக்கடி நோய்வாய்ப்படுதல். உடல் சோர்வு உடலில் இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறதுனால உடலுடைய உள்ளுறுப்புகளுக்கு தேவையான அந்த உறுப்புகள் செயல்படுவதற்கு தேவையான சத்துக்கள் இல்லாமல் போகிற காரணத்தால் உடல் சோர்வு ஏற்படும் போது அந்த உறுப்புகள் நம்ம உடல்ல ஆற்ற வேண்டிய கடமைகள் குறைந்து போகிறத பார்க்க முடியும். அந்த கடமைகள் குறைந்து போக ஆரம்பிச்சதுன்னா நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் அதோடைய பலனை இழக்கும் போது நமக்கு சிறிது சிறிதாக நம் நோய்வாய்ப்படுகின்ற நிலையும், நோய்வாய்ப்படுகின்ற போது நாம் மருந்துகளை நாட வேண்டிய தேவையும், மருந்துகளை சாப்பிட்டாலும் கூட நோய் குணமாவதற்கு நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தேவையும் ஏற்பட்டு விடலாம். அதனால் உடல் சோர்வினால் நம்ம உடம்பு அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நம்மில் யாராயினும் அடிக்கடி நோய்வாய்ப்படுறோம், சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, தலைவலி வருது, உமட்டல் வருது, சீரணமின்மை வருதுன்னா நோயாக அதை பார்ப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் சோர்வு நோய் அதற்கு ஒரு காரணமா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு உடல் சோர்வு நோய் மன அழுத்தத்தை மிகப்பெரிய அளவில் உருவாக்கி விடுறதுனால இன்றைக்கு யாரெல்லாம் நீண்ட கால உடல் சோர்வு நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோமோ நம் அனைவருக்குமே மன அழுத்தம் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். இந்த மன அழுத்தத்துடைய வெளிப்பாடாக நமக்கு மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்படுவது மட்டுமல்ல, நமக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்பும் உளவியல் ரீதியான இழப்பும் கூட ஒரு காரணமாக அமைந்து விடுவதை பார்க்க முடியும். சத்து மாத்திரைகள் இன்றைக்கு உடல் சோர்வு நோயை நீக்குமா? இன்றைக்கு சத்து மாத்திரைகள் உடல் சோர்வு நோயை அடிப்படையாக உணரவிடாமல் செய்யக்கூடிய காரணிகளாக இருந்தாலும் உடல்ல வாழ்வியல் முறையில் நாம் எடுக்கக்கூடிய மாற்றங்களும் குறிப்பாக உடல் கழிவு நீக்க முயற்சிகளும் தான் நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு சத்து மாத்திரைகளை கொண்டு உடல் சோர்வு நோயை நீக்க முயற்சி செய்து கொண்டு அந்த முயற்சி வெற்றி பெறவில்லைங்கிற வருத்தத்தில் இருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் இந்த மாத்திரைகள் உடல்ல போய் ஓரளவு தான் வேலை செய்ய முடியுமே தவிர உள்ளுறுப்புகளும் செரிமான மண்டலமும் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை முழுமையாக சேர்க்க ஆரம்பித்தால்தான் நம்முடைய உடல் சோர்வு நோய் முழுமையாக நீங்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நோய் புரிதலையும் அதன் பிறகு இதை மாற்றுவதற்கான உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் மற்றும் உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு வாதத்தை சீராக்க வாதசமணி, பித்தத்தை சீராக்க பித்தசமணி, கபத்தை சீராக்க கபசமணி மற்றும் உடல் சோர்வை நீக்குவதற்கான லிவ் இம்யூன் மாத்திரைகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், இதை பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னங்கிறதை பற்றியும் உடல் சோர்வு நோயற்ற வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறதை பற்றியும் ஒரு விழிப்புணர்வாகவே வெறும் மருந்துகளை கொண்டு மட்டுமல்ல, ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறத விளக்கமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ShreeVarma மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்களை சந்தித்து அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்வியல் முறை மாற்றங்களோடு ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு வாதசமணி, பித்தசமணி, கபசமணி மற்றும் லிவிம்யூன் மருந்துகளையும் காயகல்ப சிகிச்சைகளையும் முறையாக அறிந்து புரிந்து பின்பற்றி வாழ்ந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.